ஜனாதிபதி வெற்றியை பெற்ற பிறகு ஒரு அலை அடிக்கும் தானே, அலை அடித்தது. இந்த அலை அடித்தனால் அந்த அலை வந்தது. அபரிதமான மக்கள் வாக்களித்து அலையில் போய்விட்டார்கள். ஆக மக்கள் எப்பொழுதுமே பெரும்பாலும் கொள்கைகளையோ முகங்களையோ சின்னங்களையோ பார்த்து வாக்களிப்பதில்லை. தெரியவே தெரிகிறது அல்லவா? உண்மை அது கசப்பான விஷயமா இருந்தாலும் உண்மைதான் அது. அலையில் அடி அலையிலே வாக்களிக்கிறார்கள், அலைத்தான் அலை அலையில் வாக்களிக்கிறார்கள், அப்படித்தான்.
எமது தோழர் மனோ கணேசன் அவர்கள் சொன்னது சின்ன திருத்தம் ஒன்றை நான் செய்ய நினைக்கின்றேன். அந்த அந்த அலை என்று சொல்றதை விட தெளிவுன்றது இன்னொரு திரும்ப நான் உறுதிப்படுத்தணும். மக்கள் தெளிவற்ற மக்களாகத்தான் ஒரு சிறந்த தெரிவைத்தான் இந்த இடத்துக்கு கொண்டு வந்தாங்க இல்லாமல் அதை ஒரு அலையாக நாங்கள் கருத முடியாது. உண்மையிலே இந்த மக்கள் இந்த எழுபத்தி ஆறு வருஷம் இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சு மக்கள் சுதந்திரம் அடையாத நிலை ஒன்று தான் இன்னைக்கு நாட்டில் இருக்குது. இன்னும் மக்கள் தமது வாழ்வாதாரத்தை கொண்டு போக இயலாது, பிரச்சனை சூழல் இல்லை, கல்வி, சுகாதாரம், ஏனைய வசதிகள் வசதிகள் நாளுக்கு நாள் கீழ் போன நிலையில் இந்த நாடு வங்குரோத்து நிலையை அடைந்த நிலையில் இந்த நாட்டிட ஒரு மாற்று அரசியல் தேவை என்றதை மக்கள் உணர்ந்தார்கள். எனவே இந்த நாட்டிட ஒரு நாட்டிட நலன் கருதி நாட்டுக்காக பேசக்கூடிய தொடர்ந்தும் பேசிய அந்த கட்சியிட தலைவர் அனுரகுமார திசாநாயக் அவர்களை இந்த நாட்டின் ஜனாதிபதியாக தேர்வு செய்தார்கள். அப்போ அவருடைய அவருடைய செயற்திட்டங்கள், பேச்சாற்றல்கள், அந்த கட்சியோட கொள்கை மீது மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்தது. அந்த நம்பிக்கையினூடாகத்தான் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை இந்த நாட்டிட மக்கள் பொது தேர்தலில் வழங்கினார்கள். நான் வெறுமனே ஒரு அலையினூடாக வந்தது என்று சொன்னதை நாங்கள் கட்டாயம் நாங்கள் மறுக்க வேண்டும். மக்கள் தெளிவற்ற மக்களாகத்தான் ஒரு சிறந்த தெரிவைத்தான் இந்த இடத்துக்கு கொண்டு வந்தாங்க இல்லாமல் அதை ஒரு அலையாக நாங்கள் கருத முடியாது.